வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அழகரை வந்து ஆற்றுல இறங்கிட்டாரு. இப்போ வண்டியூருக்கு அவரை பக்குவமாக அனுப்பி வைக்கிறதுக்கு நம்ம போய்க்கு இருக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ரைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பால் பண்ணையிலேருந்து போய்க்கிருக்கேன். க்ரௌடு இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடு இல்லை, ஆனாலும் ஓரளவுக்கு சின்ன சின்ன டிராஃபிக் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம பூந்து பூந்து போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக போனால் தான் நம்ம அந்த வண்டியூருக்கு போகிற அந்த கட்டத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ ஓரளவுக்கு ஓகே. ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கோம். க்ரௌடு இல்லாமல் இருக்குது, அதுவே ரொம்ப சந்தோஷம். ஸோ ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக க்ரௌடு. பரவாயில்ல, பார்த்துக்கலாங்க. ரொம்ப கட்டடிக்கிற மாதிரி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. எவ்வளோ சீக்கிரமாக போகிறோமோ அவ்வளோ இதுக்கு வந்து நமக்கு டக்கு டக்குன்னு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் நம்புகிறேன். ஓகே, டிராஃபிக் கரெக்டாக அந்த இடத்துல போட்டாங்க. நம்ம ஸ்லோ பண்ணி மெதுவாக அப்படி சைடில் பூந்து போனோம்னா கொஞ்சம் இடம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே மெதுவாக போகலாம். ஓகேங்க, நல்லாவே இடம் கிடச்சிருச்சு. ஓகே, இனிமேல் இந்த இடத்த விட்டுறக்கூடாது. ஒரே பிடியில் போனாத்தே போக முடியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நின்றுக்கிட்டே இருந்தோம்னா சரியாக வராது. ஓகேங்க, ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீயாயிருச்சு. இப்போ நம்ம ஓட்ட சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். ரைடு பண்ண சூப்பராக இருக்குங்க எனக்கு. அது நைட் டைம் வேறு, இன்னும் அழகரை பார்க்குற அந்த ஒரு ஆர்வத்திலே ஓட்டும் போது இன்னும் சூப்பராக இருக்குது. நமக்கு முன்னாடி ஒரு சொமோட்டோ மேன் போய்க்கிருக்காப்புல, பாவம் எவ்வளோ அவரும் எவ்வளோக்கு விரட்டுறா பாருங்க. இந்த கட்டத்துலேயும் வெளியிலேருந்து சாப்பிட்றவங்களாம் ஆர்டர் பண்ணும்போது கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்.
நானே ஸ்டார்டிங்கில் காலேஜ் படிக்கும்போது சொமேட்டோ வேலை பார்த்துருக்கேன். எனக்கு தெரியும் அதோட அருமை. பயங்கரமான கஷ்டங்க. அதுவும் இந்த மாதிரி டயத்தில் டிராஃபிக்கில் அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டு நம்மகிட்ட கத்திக்கிருப்பாங்க, என்ன சார் இன்னும் வரல வரல வரலன்னு, இரியா நாங்களே மாட்டிக்கிட்டு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பொறுமையாக போகிறது. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது அதுலேருந்து மீண்டு வந்து எவ்வளோ வந்துட்டோம். ஆனாலும் அதை நினைக்கும் போது எனக்கு அவங்கள பார்க்கும்போது அந்த ஒரு பரிதாபம் இருக்க தான் செய்யுது. ஓகே, அது நமக்கு ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். ஜெயிச்சதுக்கப்புறம் ஸ்லோவாகிக்கலாம். ஓகேங்க, ஓரளவுக்கு நெருங்கி வந்து வெளியே வந்தாச்சு. அப்படியே நம்ம அண்ணா நகர் போயிட்டோம்னா கண்டிப்பாக பார்த்துடலாம். நான் அங்கே போயிட்டு ஒவ்வொன்றும் ஹிஸ்ட்ரிலாம் சொல்கிறேன், பார்ப்போம். இந்த அழகர் இங்கே வண்டியூருக்கு வர காரணம் என்ன, நம்மளால் உருவாக்கப்பட்ட கதைகள் என்ன அப்படின்றத மெயினாக பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம உருவாக்கின கதை தான் இப்போ பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது, சாதாரண ஸ்ட்ராங் இல்லை. இதை யோசிச்சு பார்க்கும்போது முஸ்லீம் ஃபேமிலின்றது இங்கே வந்தது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான். ஆனால் அதை மெர்ச் பண்ணி வண்டியூரை இது பண்ணுறது தப்பான விஷயந்தான். இப்போ நம்ம போக போக மெச்சூரிட்டி ஆக ஆரம்பிச்சிட்டோம். கடவுள் நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் அதில் கொஞ்சம் கரெக்ஷன்லாம் பண்ணுறது, மண்டபப்படி கெத்துக்காண்டி வாங்குறது, அதெல்லாம் கொஞ்சம் போக போக குறைச்சிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. வண்டியூருக்கும் ப்ராப்பரான ஹிஸ்ட்ரியை சொல்லி மக்கள்கிட்ட சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்க போகிறாங்க. இல்லைப்பா இப்படி இருந்துச்சு, இப்படி மாற்றினாங்க அந்த கட்டத்தில், இப்போ வந்து நம்ம தெளிவாக மாறிருக்கோம். எப்படி அழகர் வந்து முன்னாடி சோழவந்தானில் இறங்கினவரை நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து வைணவ சைனத்தை எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி கொஞ்சம் ப்ராப்பரான சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் இருக்குது. அது இந்த வீடியோவை பார்த்தும் மாற்றலாம், இல்லை வேறு யாரும் மெயினான ஆள் சொல்லியும் மாற்றலாம். ஸோ ஃபியூச்சரில் மாறுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி போகிறாங்க ஆட்டோவில், அவ்வளோ கூட்டம். ஸோ இருந்தாலும் பஸ்ஸுக்கார விட்டாப்புல ஓரளவு கேப் கிடைக்கும், நம்ம அடிச்சு பூந்து போய்க்கிருக்கோம். ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துடும். வந்ததுக்கப்புறம் அங்கே திருவிழாவில் இருக்குன்னு ஒரு வைப்பு, அதை அனுபவிக்கணுங்க, அதுக்காண்டியே போகணும். அப்புறம் பக்கத்தில் ட்ரம் செட்லாம் நடக்கும், அதையும் நான் வந்து பார்த்து உங்களுக்கு அந்த சவுண்ட் எஃபெக்டோடு கொடுக்குறேன். செம்ம வைப்பாக இருக்குங்க, பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சீனல் போட்டாங்க. ஓகேங்க, ஸோ இப்போ வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு அழகர் பக்கத்துலேயே வந்துட்டுன்னு சொல்லலாம். இருந்தாலும் போகிற வழியில் கொஞ்சம் நிகழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து அழகரை பக்கத்தில் போகலாம். ஏன்னா இன்னும் வந்து நான் இப்போதைக்கு கேட்டது கரெக்டாக அரவிந்த் ஹாஸ்பிட்டலை தாண்டி போய்க்கிருக்க மாதிரி சொன்னாங்க. இன்னும் நம்ம கரெக்டாக சுனா ஸ்டோர் வந்து அப்படியே யானைக்குள்ள வழியாக சுற்றி வந்துட்டு தான் கரெக்டாக வண்டியூர் போவார். வண்டியூர் போகும்போது அவர் போக்கே வேறு, பயங்கர ஃபாஸ்ட்டாக போவார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முன்னாடி நான் இங்கே காலேஜ் படிக்கும்போது எனக்கு அங்கே தான் சுனா ஸ்டோரில் தான் இருக்கிறது. அதனால் அப்போ பார்த்துருக்கேன். அதனால் இந்த இடம் ப்ராப்பராக நமக்கு தெரியும், இந்த டயத்தில் தான் வரும், நம்ம கரெக்டாக அந்த டைமிங்கில் போனோம்னா நல்லாயிருக்கும். அது வரைக்கும் இங்கே சுற்றி உள்ள சைடில் உள்ளவங்களாம் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே போக ஆரம்பிக்கலாங்க. இப்போ செமையான டிராஃபிக் பார்த்திங்கன்னா, இந்த கூட்டத்துலேயும் பொறுமையாக இருந்து நம்ம பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பின்வாங்கவே இல்லை பாருங்களேன். எல்லாருமே முன்னோக்கி எப்படியாவது நம்ம போய் பார்த்துருவோம், அந்த ஒரு ஆர்வம் தான் இருக்க இருக்க. இப்போ வந்து முன்னாடியை விட இப்போ அதிகமாக பிரபலமாகிற காரணம் மீடியா தான். ஏன்னா இந்த சித்திரை வந்ததுலேருந்து பாட்டு ஃபுல்லாமே அழகரோட சாங் மட்டும்தான் நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. எனக்கெல்லாம் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா போகிற வண்டியிலையும் சரி, அங்கே சைடில் மைக்கில் போகிறதும் சரி, ஒரு நம்மளோட மினி பஸ்ஸுக்காரர் கூட அவங்க அந்த பழைய சாங்லாம் போகிறதெல்லாம் இல்லை. இப்போ full and full Azhagar song தான் அவங்க. அப்போது யோசிக்கிறேன்ப்பா, அந்த சாங்குக்கு இவ்வளோ ஒரு வைப்பு கிடச்சிதுன்னா பெரிய விஷயம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அப்படியே சடோன்னு ஆயிரும், அப்படி ஸ்லோவாகிடும். அது வரைக்கும் நம்ம அனுபவிச்சுக்க வேண்டியதான் அந்த இதெல்லாம். ஓகே, கொஞ்சம் பார்க்கிங் கிடச்சிச்சின்னா நம்ம நிப்பாட்டிட்டு அப்படியே மெதுவாக போக ஆரம்பிக்கலாம். பார்க்கிங் தான் தேடிக்கிருக்கேன், நம்ம சேஃப்டியாகவும் நிப்பாட்டிட்டு போகணும் இல்லையா. ஓகே, க்ரௌடு பாருங்க, நல்லா எல்லோரும் வந்து அழகரை பார்த்துட்டு இங்கிட்டு போகிறவங்க ஃபுல்லாக ரிட்டர்ன் போய்க்கிருக்காங்க. நம்ம வந்து மெயினான இதை பார்க்குறக்காண்டி நம்ம போய்க்கிருக்கோம். அவங்க இந்த இடத்துல பக்கத்துலேயே இந்த அரவிந்தா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு போயிட்டாங்க. நம்ம இப்போ போய் இந்த பார்க் பண்ணிடுறேங்க. இந்த இடம் தான் நல்ல இடமா எனக்கு தோணுது. ஓகே, ஸோ இங்கே இருக்கிறவர்கிட்ட விசாரிச்சுட்டு கேட்டேன், இங்கே இந்த இடத்துல வந்துக்கிருக்க அப்படின்ற மாதிரி. ஓகே, கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம், சொல்லவே முடியாது, மூச்சு விட முடியல, அந்த அளவுக்கு கூட்டங்க. அதுலேயும் இந்த இங்கேருந்து தூரத்தில் ஒரு சின்ன பிள்ளை கூட தெரியுது, பாவம் எவ்வளோவுக்கு நசுங்குதுன்னு. ஸோ க்ரௌடெல்லாம் பாருங்கள், 4 ரோடு பக்கமும் காமிக்கிறேன், 4 ரோடு பக்கமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எத்தனை லட்சங்கன்னு என்ன கூட முடியாது. இது ஒரு பாரம்பரியம். கருப்பர் வேஷம் போட்டு அந்த இது பண்ணி தீயரித்து பண்ணுற ஒரு சம்பிரதாயம். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக போடணும், எதுக்காண்டி அப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத. இங்கே சின்ன பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது எந்த இடத்துல இருக்குன்னா அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் நடுவில் உள்ள இடத்துல தாங்க இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடுறாங்க. இங்கே சின்ன பிள்ளை வாட்டர் ஆக்டிவிட்டி ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன், ஓரளவுக்கு காசு வாங்குறாலாம் எனக்கு தெரில. ஆக்டிவிட்டிலாம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, மேலேருந்து அப்படியே சறுக்கி வர்றது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஒன்றே ஒன்று எனக்கு பிடிச்சது அந்த வளையம். அதை ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இங்கிட்டு பார்ப்போம். இங்கிட்டு பார்த்தா உள்ளே ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பசங்க. ஆனால் ப்ராப்பராக பண்ணுறாங்கன்னு தெரில, பாவம் அது கீழே விழுந்து கிடந்தான். அப்படியே இங்கிட்டு பார்ப்போம். இது ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. எனக்கு அந்த நிலாவுக்கும் அந்த இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நிலா இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வேணும்னா ஜூம் பண்ணி கூட பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த நிலாவுக்கும் அந்த பொம்மைக்கும் அந்த ஆடுற ஆட்டத்துக்கும் சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நார்த் ஃபுல்லாக அவங்க தான் போகலாம். ஸோ பக்கத்தில் உள்ள பையன் வந்து அண்ணா இதையும் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாப்புல. ஸோ கண்டிப்பாக எடுத்து போட்டாச்சு ஒரு வழியாக. நான் சொன்னேன் இல்லையா, கிட்ட தான் வந்து கேட்கணும்.
எவ்வளோண்ணே? 3 வளையம், 4 வளையம், 4 வளையம் 20 ரூபா. சரி, ஓகே, கொடுங்க, 4 கொடுங்க.
ஒரு வழியாக அவர் என்ன சொன்னார்னா 20 ரூபா 4 வளையம். நான் ஃபுல்லாக ட்ரை பண்ண ஃபுல்லாக 200 ரூபா நோட்டுக்கு தான். இதில் ஸ்கேம் வேறு எதுவும் இல்லை. இங்கிட்டு நான் ட்ரை பண்ணி சும்மா அந்த 5 ரூபா இதெல்லாம போட்டிருந்தாலும் 4 வளையத்துக்கு 4 20 ரூபாவில் முடிஞ்சிருக்கும். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது பண்ணுறதுனால விழுந்துருமான்னு பார்த்து பண்ணேன். ரெண்டாவதும் போடுறேன். ஆனால் அந்த இதில் விழுவேன்னா கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் போடுறது ரொம்ப சிரமம். ஸோ நாலாவது வளையம் ட்ரை பண்ணி பார்த்தேன். லாஸ்ட் டைம் விழுவ சரி விடு, ஒரு ஏமாற்றம் அடுத்த வாரம் போய்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து சின்ன பையன் தான் வைபை பாருங்க. பக்கத்தில் கொட்டு சத்தம், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறான் பாருங்க. ஐயோ என்ன ஒரு அரிய காட்சி சார். இதுவே நீங்கள் வந்து அந்த சத்தம் அந்த ஃபுல்லாக வைபே இருக்கும்.
ஓகேங்க, அங்கேருந்து நான் இப்போதைக்கு கரெக்டாக சூனா ஸ்டோர் நோக்கி போய்க்கிருக்கேன். இப்போதைக்கு இங்கே பாருங்க பேரியர்லாம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி தான் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த ரூட்டு தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா அதில் போனோம்னா எப்படியும் ரொம்ப லேட் ஆகும். எனக்கு இந்த ரூட்லாம் ஆல்ரெடி ரொம்ப பழக்கம், எங்கிட்ட அதிகமாக தெரிஞ்சதுனால. அதனால் இங்கே சைடில் போயிட்டு நம்ம டேரெக்டாக யானைக்குள்ளாக போயிட்டோம்னா ஈஸியாக பார்த்துலாங்க. இப்போ ட்ரம் செட்டில் நீங்கள் கவனிச்சிருக்கலாம்னு தெரில, அதில் ஒருத்தர் முனிவர் மாதிரி வந்தார். அங்கே உள்ள ஆக்டிவிட்டியே மாறிடுச்சு. அங்கே உள்ள சின்ன பையன் ஒரு ஐயர், அவனே வந்து அவர்கிட்ட வந்து தரிசனம் வாங்குறாரு. அவர் பண்ண ஆக்டிவிட்டிலாம் அப்படியே கேமராவில் ஷூட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணாப்புல. வந்தார், ஒரு மந்திர மாதிரி ஓதுனார், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணது. அதெல்லாம் பார்க்க ஒரு புதுசாக இருந்துச்சு எனக்கு. சரி ஓகே, இதையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், மக்கள் பார்க்கட்டும் என்னென்ன நடக்கிறன்றது தெரியணும் இல்லையா. ஆனால் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை அந்த இடத்துல டக்குன்னு நடந்துச்சு, சேஞ்ச் ஆச்சு. எல்லோரும் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் சரி நிறையா நடந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா க்ரௌடு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய க்ரௌடுன்னு. இங்கிட்டு எப்படியாவது ஒரு பார்க்கிங் பண்ணுற இடம் கிடச்சிச்சின்னா இங்கிட்டு போட்டுட்டு இனிமேல் நடக்க ஆரம்பிக்கிறதாங்க. இனிமேல் வந்து பைக்கை ரொம்ப உள்ளே கொண்டு போக வேண்டாம், ஏன்னா ரிட்டன் உள்ளே போயிட்டு வர முடியலன்னா போச்சு. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவு பார்க்கிங் ஏரியா தேடிட்டு ஒரு இடத்துல போட்டுட்டு நம்ம அப்படியே நடந்தே ரைடு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஓகேங்க, இங்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து கரெக்டாக போகிற பாதை வந்து முன்னாடி உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், சுகுணா ஸ்டோருக்கும் முன்னாடி உள்ள அந்த இடத்துக்கு பின்னாடி உள்ள ரோட்டில் தான் நான் இப்போ போய்க்கிருக்கேன். ஓரளவுக்கு க்ரௌடு பயங்கரமாக போய்கிட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன சந்தாக இருந்தாலும் எல்லா சந்துலேயுமே ஆள் க்ரௌடு போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும்ல அந்த ஏரியாக்காரவங்களுக்கு. அதனால் அவங்களும் போகிறதுனால நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் போக வேண்டியதான். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. ஸோ ரைடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அழகரை பார்க்குற வீடியோ தான் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் நீங்கள் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வந்தேன், அடுத்த தடவை எப்படி மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதுன்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, ஒரு ஆள்லாம் பறந்து போய்க்கிருக்காப்புல, ரோடே இல்லை எங்கிட்டலாம், எப்படி சொல்கிறது, கல் முள்ளுமா கிடக்கு. இருந்தாலும் அவரும் பயங்கரமாக தான் ஓட்டி போய்க்கிருக்காப்புல. அதுவும் ஃபேமிலி மேனை வச்சுக்கிட்டு. நம்ம ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டில் அங்கே போகிறேன், ரொம்பலாம் விரட்டலை. ஏன்னா ரொம்ப கல் முள்ளாக இருந்துச்சுன்னா பேக் பெயின் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக ரவுண்டிங்லேயே இருந்ததுனால கொஞ்சம் ப்ராப்பராக மெதுவாகவே போய்க்கலாம். ஓகே, இன்னமும் கூட்டம் குறைஞ்ச பாடா இல்லையே. பாதி பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்படியுமே எவ்வளோ க்ரௌடும் பார்த்துக்குங்க. பா, இங்கிட்ட கொஞ்சம் சந்தில் இடம் கிடச்சிருக்கு. சந்து சந்தாக போகிறவங்க உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கே குழம்பு, என்னடா என்னென்ன சந்துக்குள்ளேயே போகிறாரேன்னு. எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. என்னடா அது, ஏதாவது ஒரு சந்தில் போவேன் முட்டு சந்தாயிருது. அப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு வேறு சந்தை தான் நான் இது பண்ணி போக வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஆள் சொல்லிட்டாப்புல ஓப்பனாகவே, கார் பின்னாடி எடுக்க முடியல, ப்ளீஸ் பின்னாடி போயிருங்க அப்படின்ட்டாப்புல. ஓகேங்க, ஓரளவுக்கு நடந்து வந்தாச்சு. விசிறி கொடுத்தாங்க, இலவசமாக தான் கொடுத்தாங்க. நம்ம ஆட்டை நல்லா விசிறிக்கிட்டு வேர்க்கிறதுக்கு. ஸோ அது ஒரு அவங்களா எப்படி சொல்ற வேண்டுதல் வச்சு கொடுக்குற ஒரு விஷயம். ஓகே, ரெண்டாவது தண்ணி கொடுத்தாங்க. ஸோ வாட்டர் பாட்டில், ஸோ அதையும் வாங்கிக்கிட்டு தாகத்துக்கு கண்டிப்பாக டீஹைட்ரேட்டாக தான் இருந்தேன். அந்த டைமில் தண்ணி கிடைக்கும் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓடிக்கு இருக்கேங்க. ஏன் கேட்டிங்கன்னா அழகர் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துட்டார். நம்ம கொஞ்சம் மெதுவாக அண்ணனோட ஓட்டுக்கு போனோம்னா பார்க்க முடியாது. ஏன்னா அவர் விருட்டுன்னு போகிற இடம் இந்த டைமிங்கு சரியான ஓட்டங்க, சாதாரண ஓட்டம் இல்லை. உசைன் போல்ட்டு தோத்துருவார் போல, சரியான ஓட்டம். வேர்த்து விறுவிறுத்துச்சு. ஆனால் நான் விடலை, ஏன்னா எப்படியாவது போய் பார்த்துடணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாலும் வீடியோ எடுக்கிறதும் போயிடும், நம்ம வந்த விஷயத்துக்கும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓடுறதுனால ரொம்ப சேக்காகுது. கேமராலாம் ஆட்டிட்டு தான் ஓடினேன். ஆனாலும் இதில் ஓரளவுக்கு தான் ஆடுற மாதிரி தெரியுது. ஆனால் பயங்கரமாக ஆட்டிட்டு போனேன். ஓகேங்க, ஓரளவுக்கு க்ரௌடுக்குள்ளே வந்தாச்சு. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா யானை குழாய் கரெக்டாக அந்த முக்குக்கிட்ட தான் நிற்கிறாரு. நான் அப்படியே மெதுவாக நடுவில் போனோம்னா ஃப்ரீயாக இருக்கும். எனக்கு சைடில் மட்டும்தான் இதாக இருக்கும். ஏன்னா போலீஸ் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. நம்ம நடுவில் போனோம்னா இந்தா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு.
நம்ம நடுவில் போயிட்டோம்னாலே ஈஸியாக. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நடுவில் போய் பக்கத்தில் பார்த்துட்டு அப்புறம் சைடில் நின்று நம்ம வணங்கிக்க வேண்டியதான் கள்ளழகரை. ஓகே, இதில் நான் மென்ஷன் பண்ணுறதை பாருங்கள். இந்த சின்ன பிள்ளை பாருங்கள், கத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்படி சின்ன பிள்ளைலாம் கூட்டிகிட்டு வராதிங்க இந்த மாதிரி இடத்துக்கு. இங்கே பாருங்க. அதனால தான் இந்த இதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபேமிலியாக வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஒப்பீனியன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அந்த புள்ள பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த புள்ள கத்திக்கிட்டு ஐயோ, அவரும் போகிறதுக்கு இடம் இல்லை. இங்கே பாருங்க, சுற்றி க்ரௌடு, எங்கிட்ட அவரும் போவார். எப்பா இங்கே பாருங்க, ஒரு பைக்கார இதுக்கு மாட்டிக்கிட்டான் போட்டு அவனை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, எப்படா நீ இதுக்குள்ளே வரலாம் அப்படின்னு. அவங்களும் சரி வந்துட்டாப்புல மாட்டிட்டாரு, சரி விடுங்களே அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒவ்வொரு மக்களும் அந்த அன்பை காட்டிட்டு அவருக்கு வழி விட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இவர் எதுக்குள்ளே நடுவில் நிற்கிறார் பாருங்க, சுற்றி லட்சம் பேர் நிற்கிறோம், அதுக்குள்ளே வண்டியை கொண்டு வந்துட்டார். அதனால தான் நான் ப்ராப்பராக பைக்கை அங்கேயே நிப்பாட்டிட்டேங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் வந்து மாட்டிட்டோம்னா வெளியில் கொண்டு போக முடியாது, ரொம்ப சிரமம்னு. ஓகே, இப்படி மெதுவாக நடந்து போகலாம். போலீஸ்லாம் சொன்னோம்னா நடுவில் அப்படியே விளக்கிட்டே வருவாங்க. எத்தனாயிரம் போலீஸ்ன்னு பாருங்க, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கும் வேலை கூடுதல் தான். சில பேரை எடுத்துருப்பாங்க, இந்த சின்ன சின்ன பசங்களாக தான் தெரியுவாங்க, பார்க்கும்போது ஃபேஸ்லேயே தெரியுது. இவங்களாம் வந்து போலீஸ் இல்லை, அந்த டயத்தில் வந்து எடுத்துக்கிறதுக்கு எடுத்துட்டு திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வெளியேறிடுவாங்க. அதுக்குரிய சம்பளம் மட்டும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் புதுசாக ஆள் நிறையாலாம் எடுக்க முடியாது இல்லையா? ஆனால் இந்த டயத்தில் மட்டும் அவங்க ப்ராப்பராக இது பண்ணி அவங்களுக்கு சம்பளமாக கொடுத்து சாப்பாடெலாம் கொடுத்து பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது kallalagar சும்மா சொலு சொலுப்பாக இருக்காப்புல. இன்னுமே வந்து என்னோடய வாய்ஸ் ஓவர் கட் பண்ணிடுறேன், ஏன்னா அந்த சவுண்டோட பாருங்கள் பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். kallalagar அந்த தங்கத்தில் மின்னிட்டு வராப்புல.
நிலா வெளிச்சத்தில் பக்கத்திலேயே kallalagar ஐயா.
ஸோ வீடியோவில் கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. இதை என்ன சொல்ல வரேன்னா, அழகரை பார்க்க வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகிறது பெஸ்ட்டு. நடுவில் வந்து அவர் மாதிரி மாட்டிக்க வேணாம். இந்த வீடியோவில் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயங்கரமாக அமைஞ்சிருக்கு. ஒரு வழியாக நம்ம kallalagar வந்து வண்டியூருக்கு அனுப்பி வச்சாச்சுங்க. நல்லபடியாக முடிச்சாச்சு. எனக்கு லாஸ்ட் வரைக்கும் அவர் போகும்போது கத்திட்டு நல்லபடியாக போயிட்டு வாப்பா அப்படின்னு. ஓகே, ஸோ அங்கே இன்றைக்கி ஒரு நாள் ஸ்டே பண்ணுவார். ஸ்டே பண்ணிவிட்டு தல்லாகுளத்துக்கு நைட்டு கிளம்புவார்னு நினைக்கிறேன். நைட்டு இல்லை, நாளைக்கு நைட்டு அங்கே இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் காலையில் கிளம்பிடுவார் இதுலேருந்து, வண்டியூர்லேருந்து. ஓகேங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஏன் தப்பு பண்ணுறேன்றதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை அரேஞ்ச் பண்ண ஆரம்பிப்பேன். ஓகேங்க, ஸோ வீடியோ கடைசி எண்டுக்கு வந்துட்டேன். போயிட்டு வர்றேன், நல்லபடியாக போயிட்டு வர்றேன். Bye, see you guys. Next video சந்திக்கலாம், பெஸ்ட்டாக சந்திக்கலாங்க. போயிட்டு வரேன்.